புதின் போட்ட கையெழுத்து மூழுகிறதா அணு ஆயுத போர்? இந்தியாவின் Game changer Hypersonic அதிரடி! கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ரஷ்ய அதிபர் புட்டின் போட்ட ஒரு கையெழுத்து அணு ஆயுத போருக்கு வெற்றிலை வாக்கு வைத்திருக்கிறது. மிக முக்கியமான அணு ஆயுத பயன்பாட்டு கொள்கை திருத்தத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் கையெழுத்திட்டு இருக்கிறார். இது ரஷ்யா உக்ரைன் போரின் போக்கையே மாற்றப்போகிறது. புட்டின் கையெழுத்திட்ட கொள்கை திருத்தம் என்ன சொல்கிறது? அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் கூட்டணி வைத்து ரஷ்யா மீது போர் தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு அந்த நாட்டின் மீது ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்று எச்சரிக்கிறது. அதாவது அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு, அது உக்ரைன், அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் கூட்டணி வைத்து, அதாவது அமெரிக்காவுடன் கூட்டணி வைத்து ரஷ்யா மீது போர் தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு அந்த நாட்டின் மீது, அதாவது உக்ரைன் மீது ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்று எச்சரிக்கிறது. இப்படி எச்சரிக்கும் வகையில் திருத்தப்பட்ட கோப்பில் தான் ரஷ்ய அதிபர் புட்டின் நேற்று செவ்வாய்க்கிழமை கையெழுத்திட்டார்.
Реакции.
In the updated version of the document, aggression against Russia by any non-nuclear state, but with the support of a nuclear state, is proposed to be considered as their joint attack on Russia.
Против России любого неядерного государства, но или при поддержке ядерного предлагается рассматривать как совместный нападение.
Russia will also consider the possibility of using nuclear weapons when receiving reliable information about a massive launch of means of aerospace attack and their crossing of our state border.
Фиксируется условия перехода России к линии
இந்த கொள்கை திருத்தத்தின்படி பாலிஸ்டிக் ஏவுகணை உள்ளிட்ட நவீன ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா மீது வான்வழி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டாலோ அல்லது ரஷ்யாவின் இறையாண்மைக்கு ஏதேனும் முக்கியமான அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ பெலாருஸ் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலோ பதிலுக்கு அணு ஆயுதங்களை ரஷ்யா பிரயோகப்படுத்தும்.
This includes strategic and tactical aircraft, as well as cruise missiles and drones, hypersonic and other delivery vehicles.
Будет рассматривать возможность уже достоверной информации о массированном старте средств воздушно-космического нападения и пересечения ими нашей государственной границы.
Russia reserves the right to use nuclear weapons in case of aggression, including if the enemy, using conventional weapons, poses a critical threat.
Имею в виду стратегическую или тактическую.
இது குறித்து கருத்து கூறிய ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர், தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ப எங்களது அணு ஆயுத கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வருவது அவசியமாகிறது. அணு ஆயுதங்களை தவிர்க்கவே பார்க்கிறோம். ஆனால் அவற்றை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் இணைந்து போரில் ஏற்பட்டால் அது ஒரு கூட்டு தாக்குதலாகவே கருதப்படும் என்று கூறினார். அணு ஆயுத பயன்பாட்டு கொள்கையில் மாற்றம் கொண்டு வரப்போவதாக ரஷ்யா பல முறை கூறி வந்திருக்கிறது.
கடந்த செப்டம்பர் மாதம் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. தற்போது உக்ரைனுக்கு எதிரான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. புட்டினின் இந்த முடிவு காரணமாக ரஷ்யா உக்ரைன் போர் மேலும் தீவிரமடையக்கூடிய சூழல் பிரகாசமாக உருவாகி உள்ளது. அணு ஆயுத பயன்பாட்டு கொள்கையில் திருத்தம் கொண்டு வரவும் அதில் புட்டின் கையெழுத்திடவும் அப்படி என்ன காரணம்? அமெரிக்காவின் அதிபராக இன்னும் 2 மாதங்களே இருக்க போகிற ஜோ பைடன் தங்களது நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கினார். அவ்வாறு பைடன் அனுமதி வழங்கிய அடுத்த நாள், வேறு ஒரு விதத்தில் சொல்வதெனில் உக்ரைனுடன் போர் தொடங்கிய 1000வது நாள், அதாவது நேற்று செவ்வாய்க்கிழமை, கொள்கை திருத்தத்தில் புட்டின் கையெழுத்திட்டார். பைடனின் அனுமதி மூலம் ATACMS, அதாவது ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் வகை ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைன் தயாராகி வருகிறது. சூப்பர்சானிக் வகையைச் சேர்ந்த இந்த ஏவுகணைகள் அதிகபட்சமாக 300 கிலோமீட்டர் தொலைவு வரையிலான இலக்கை தாக்கும். வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றி இலக்கை சரியாக தாக்கும் திறன் இவற்றுக்கு உண்டு. இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் ராணுவ நிலைகள், ஆயுத கிடங்குகள், ராணுவ பொருள் விநியோக மையங்களை உக்ரைன் தாக்கக்கூடும். இதற்கு பதிலடியாகத்தான் ரஷ்யாவின் அணு ஆயுத கொள்கை திருத்தத்தில் புட்டின் கையெழுத்திட்டார். முதலில் சீண்டியது பைடன், இப்போது திருப்பி அடித்திருக்கிறார் புட்டின். ஜோ பைடனின் அனுமதி குறித்து கருத்து கூறிய ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், ரஷ்யா மீது நேட்டோ நாடுகளின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால் போர் மேலும் தீவிரமடையும். நேட்டோ எதிர்ப்பு நாடுகளுக்கு ரஷ்யாவும் நீண்ட தொலைவு ஏவுகணைகளை வழங்கும் என்று ஏற்கனவே புட்டின் எச்சரித்திருக்கிறார். இப்போதைய நடவடிக்கை மூலம் இந்த போரில் நேட்டோ நேரடியாக களம் இறங்குவது மேலும் அதிகரித்து வருகிறது என்று தெரிவித்தார். உக்ரைனுக்கு எதிரான போரில் நூற்றுக்கணக்கான வடகொரிய வீரர்களை பயன்படுத்துகிறது ரஷ்யா. அதற்கு பதிலடியாக நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனை அனுமதித்திருக்கிறது அமெரிக்கா. அப்படி அமெரிக்கா அனுமதித்ததால் இனி அணு ஆயுதத்தை கையில் எடுப்போம் என்கிறது ரஷ்யா. ஒவ்வொரு முடிவும் இன்னொரு முடிவுக்கு இட்டு செல்கிறது. ஒவ்வொரு மாற்றமும் அடுத்த மாற்றத்தை உருவாக்குகிறது. முடிவின்றி தொடர்கிறது போர். கடைசியாக கிடைத்த தகவலின்படி பிரையன்ஸ்க் பிராந்தியத்தின் மீது நேற்று அதிகாலை 3:25 மணிக்கு அமெரிக்காவின் ATACMS ஏவுகணைகளை உக்ரைன் ஏவியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியது. 5 ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, ஒன்று சேதமடைந்தது. மேலும் அதன் உதிரி பாகங்கள் பிராந்தியத்தில் உள்ள ஒரு இராணுவ வளாகத்தில் தீ விபத்தை ஏற்படுத்தியது என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இதற்கு ரஷ்யாவின் பதிலடி எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கிடையில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் Hypersonic ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்து சாதனை படைத்திருக்கிறது இந்தியா.
கடந்த சனிக்கிழமை மாலை 6:55 மணிக்கு ஒடிஷாவில் உள்ள டாக்டர் APJ Abdul Kalam தீவிலிருந்து Hypersonic ஏவுகணை விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த பரிசோதனை முயற்சி 100% வெற்றியடைந்தது.
3, 2, 1, now.
சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவின் ராணுவ தொழில்நுட்ப வல்லமை என்னவென்று இப்போது புரிந்திருக்கும். இந்தியாவின் Hypersonic ஏவுகணை 1500 கிலோமீட்டர் தொலைதூரம் உள்ள இலக்கை தாக்கும் வல்லமை கொண்டது. இவற்றின் மூலம் நிலம், நீர், வான் என எந்த பகுதியில் இருந்தும் எதிரியை தாக்க முடியும். பூமிக்கு கீழே உள்ள இலக்கையும் தாக்கி அழிக்க முடியும். சோனிக் ரக ஏவுகணைகளில் 3 வகை உண்டு. ஒன்று சப்சோனிக் ஏவுகணை, இன்னொன்று சூப்பர்சோனிக் ஏவுகணை, மூன்றாவது Hypersonic ஏவுகணை. சப்சோனிக் ஏவுகணைகள் ஒலியின் வேகத்தை விட வேகமாக பாயாது. சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியின் வேகத்தை விட 2 அல்லது 3 மடங்கு வரை வேகமாக பாயும். Hypersonic ஏவுகணை ஒலியை விட 5 மடங்கு வேகத்தில் இலக்கை தாக்கும். இப்போது இந்தியா பரிசோதித்திருப்பது இந்த மூன்றாவது ரகத்தை தான். ரஷ்யா வைத்திருக்கும் ஆவன்கார்டு எனும் Hypersonic ஏவுகணை ஒலியை விட 20 மடங்கு வேகத்தில் சீறிப்பாயும் தன்மை கொண்டது. இதுதான் உலகத்தின் அதிவேக Hypersonic ஏவுகணை. 2022 மார்ச் மாதம் மேற்கு உக்ரைனில் நிலத்தடி ஆயுத கிட்டங்கியை தகர்க்க முதன்முறையாக Hypersonic ஏவுகணையை பயன்படுத்தியது ரஷ்யா. நேரடி போர் ஒன்றில் Hypersonic ஏவுகணை பயன்படுத்தப்பட்டது அதுவே முதன்முறை. Hypersonic ஏவுகணைகளில் அணு ஆயுதங்களை பொருத்தி ஏவ முடியும். Hypersonic ஏவுகணைகள் மிக வேகமாக செல்லும் என்பதால் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பால் கூட இதனை கண்டறிந்து தடுப்பது கடினம். அமெரிக்கா உருவாக்கியுள்ள உயர் பாதுகாப்பு முனையங்கள், அதாவது the terminal high altitude area defence THAAD மற்றும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயரன் டோம் ஆகியவற்றால் கூட Hypersonic ஏவுகணையை தடுக்க முடியாது. அப்படியே Hypersonic ஏவுகணையை அவர்கள் கண்டறிந்தாலும் அதனை சுட்டு வீழ்த்துவது மிக மிக கடினம். காரணம், அதற்கு இணையான வேகத்தில் பயணம் செய்யும் மற்றொரு ஏவுகணை அவர்களிடம் இருக்க வேண்டும். Hypersonic ஏவுகணையை தற்போது சீனாவும் ரஷ்யாவும் மட்டும்தான் தங்கள் படைப்பிரிவில் வைத்துள்ளன. அமெரிக்காவும் இந்தியாவை போலவே Hypersonic ஏவுகணையை நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இப்போது Hypersonic ஏவுகணைகள் வைத்திருக்கும் நாடுகளின் அதிகாரப்பூர்வ பட்டியலில் ரஷ்யா, சீனா, அமெரிக்காவுக்கு அடுத்து இந்தியா இணைந்திருக்கிறது.
Hypersonic ஏவுகணையை பயன்பாட்டுக்கு கொண்டு வர இந்தியாவுக்கு 2 முதல் 3 ஆண்டுகள் வரை ஆகலாம். ஏவுகணை தொழில்நுட்பம் பரவுவதை தடுப்பதற்கான missile technology control regime MTCR எனும் சர்வதேச அமைப்பில் இந்தியா உறுப்பினராக இருப்பதால் Hypersonic ஏவுகணை இலக்குக்கான தாக்குதல் தொலைவை நிர்ணயிப்பதில் சில கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடும். ஹைதராபாத்தில் உள்ள DRDO ஆய்வகத்தில் இந்திய விஞ்ஞானிகளாலும் இந்திய பொறியாளர்களாலும் உருவாக்கப்பட்டது Hypersonic ஏவுகணை. இது முழுமையான இந்திய தயாரிப்பு. 2019 ஜூன் மாதம் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் DRDO ஒரு Hypersonic டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் வெஹிக்கிளை வெற்றிகரமாக சோதித்தது. இதனை சுருக்கமாக HSTDV என்று சொல்லுவார்கள். அதிலிருந்து ஆய்வு தீவிரமடைந்தது. இப்போது ஏவுகணை தயாரிப்பில் ஒரு புதிய சிகரத்தை எட்டியுள்ளது இந்தியா. அதனால்தான் Hypersonic ஏவுகணை வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதை வரலாற்று சாதனை என்று எக்ஸ் பதிவில் புகழ்ந்துரைத்தார் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங். 1500 கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்தியாவின் Hypersonic ஏவுகணை தாக்கும் என்றால் அது ஒட்டுமொத்த ஆட்டத்தையே மாற்றிவிடும் என்றார் DRDOவின் முன்னாள் தலைவர் ஜி சதீஷ் ரெட்டி. இந்தியாவின் Hypersonic வெற்றி நமது ராணுவ வல்லமையில் மிகப்பெரிய Game changer. தெற்காசியாவில் Hypersonic ஏவுகணை வைத்திருக்கும் ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். ஆசியாவை பொறுத்தவரை சீனாவுக்கு அடுத்து இருக்கிறோம். அதிகார சமநிலை போட்டியில் சீனாவுக்கும் நமக்கும் இடையேதான் போட்டி. பாகிஸ்தான் பக்கத்திலேயே இல்லை. இதுதான் கள யதார்த்தம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.